என் அன்பான பிள்ளையே, நீ எத்தனை ஆண்டுகளாக உன் சொந்த வீட்டிற்காக ஜெபித்து வந்தாய் என்பதை நான் அறிவேன். நீ அந்த வீட்டின் சுவர்களை உன் மனக்கண்ணால் பலமுறை பார்த்திருக்கிறாய். அந்த வீடு எப்படி இருக்கும் என்று உன் இதயத்தில் எண்ணிப் பார்த்திருக்கிறாய். ஆனால் ஒவ்வொரு முறையும் அந்த கனவு தள்ளிப்போனது. நீ சொன்னாய், தேவனே, எப்போது இது நிறைவேறும்? இன்று நான் உனக்குச் சொல்லுகிறேன், அந்த காத்திருப்பு முடிந்துவிட்டது. அந்த கனவு நிறைவேறப் போகிறது. அந்த சொந்த வீடு ஆசீர்வாதம் உன் வாழ்க்கையில் வெளிப்பட்டுவிட்டது. நீ உன் இதயத்தில் தங்குமிடம் மாறி மாறி தங்கிய வாழ்க்கையைச் சந்தித்தாய். சில சமயங்களில் வாடகை வீடுகள் உனக்கு பீடையாக இருந்தது. சில நேரங்களில் நான் எப்போது என் வீட்டின் வாசலில் என் பெயர் பலகை வைப்பேன் என்று உன் இதயம் கண்ணீர் விட்டது. ஆனால் அந்த கண்ணீரை நான் பார்த்தேன். அந்த ஆசீர்வாதத்தை நான் உனக்காக வைத்திருக்கிறேன். அந்த வீடு உன் கண்ணீர் விதைத்த மண்ணில் மலரப்போகிறது. நீ உன் வாழ்க்கையில் பொருளாதார தடைகளால் பலமுறை வீடு வாங்கும் வாய்ப்பை இழந்தாய். சில நேரங்களில் கடன் கிடைக்கவில்லை, சில நேரங்களில் பணம் போதவில்லை. ஆனால் அந்த தடைகள் இப்போது நீங்கியுள்ளன. அந்த மூடிய கதவுகள் திறக்கப்பட்டுவிட்டது. அந்த தடை உடைக்கப்பட்டுவிட்டது. அந்த வீட்டு ஆசீர்வாதம் உன் வீட்டை நோக்கி வருகிறது. நீ உன் இதயத்தில் சில நேரங்களில் துக்கத்துடன் சொன்னாய், எல்லாருக்கும் வீடு இருக்கிறது, எனக்கு மட்டும் இல்லை. ஆனால் நான் உனக்குச் சொல்லுகிறேன், நான் உனக்காக ஒரு வீடு தயாரித்திருக்கிறேன். அது வெறும் கட்டிடம் அல்ல, அது வானத்தின் வாக்குத்தத்தத்தின் அடையாளம். அந்த வீட்டில் என் சமாதானம் தங்கும். அந்த வீட்டில் என் ஆசீர்வாதம் நிறைந்து பாயும். நீ உன் இதயத்தில் உழைத்தாய், சேமித்தாய், ஆனால் பலமுறை தடை ஏற்பட்டது. ஆனால் இப்போது அந்த தடை தேவ கிருபையால் நீங்குகிறது. அந்த உழைப்பின் பலன் இப்போது வெளிப்படுகிறது. அந்த சேமிப்பின் ஆசீர்வாதம் பெருகுகிறது. அந்த முயற்சி வெற்றியாக மாறுகிறது. நீ உன் குடும்பத்திற்காக, உன் பிள்ளைகளுக்காக ஒரு இடம் வேண்டுமென்று கேட்டாய். நீ சொன்னாய், அவர்கள் தங்கும் ஒரு இடம் வேண்டும். அந்த ஜெபத்துக்கு பதில் வந்துவிட்டது. அந்த சொந்த வீடு ஆசீர்வாதம் உன் தலைமுறைகளுக்கான சாட்சி. இதயத்தில் நம்பிக்கை இழந்து போன நேரங்களிலும் நான் உன்னை விட்டு விலகவில்லை.
அந்த சோர்வில் நான் உன் வலிமையாக இருந்தேன். அந்த வீடு உன் விசுவாசத்தின் பலனாக வெளிப்படும். அந்த ஆசீர்வாதம் உன் பொறுமையின் அறுவடையாக இருக்கும். நீ உன் வாழ்க்கையில் பல முறை இது எனக்கு சாத்தியமில்லை என்று நினைத்தாய். ஆனால் நான் சொல்கிறேன், எனக்கு பக்கத்தில் சாத்தியமில்லாதது எதுவுமில்லை. அந்த வீடு உன் கைகளில் வரும். அந்த ஆசீர்வாதம் உன் கைகளில் மலரும். அந்த வாக்குத்தத்தம் உன் வாழ்க்கையில் நிறைவேறும். நீ உன் வாழ்நாளில் பல முறை வீடு வாங்கும் முயற்சியில் தோல்வியடைந்தாய். ஆனால் அந்த தோல்விகள் உன் முடிவு அல்ல. அந்த தோல்விகள் உன் சாட்சியின் கதவுகள். அந்த முயற்சி இப்போது வெற்றி பெறும். அந்த முயற்சியின் பலன் வானத்திலிருந்து வெளிப்படும். நீ உன் இதயத்தில் நினைத்தாய், எனக்கு தேவன் மறந்துவிட்டாரு. ஆனால் நான் சொல்லுகிறேன், நான் ஒருபோதும் உன்னை மறந்ததில்லை. அந்த ஜெபம் வானத்தில் காத்திருந்தது. அந்த பதில் இன்று வெளிப்பட்டுவிட்டது. அந்த வீட்டு ஆசீர்வாதம் இப்போது உன் வாழ்க்கையில் நுழைந்துவிட்டது. நீ உன் மனதில் என்னுடைய பண நிலைமையால் இது முடியாது என்று சொன்னாய். ஆனால் நான் சொல்கிறேன், அந்த பணம் நான் ஏற்பாடு செய்வேன். அந்த வழி நான் திறப்பேன். அந்த வீடு என் கிருபையால் உனக்காக உருவாகும். நீ இனி துன்பப்பட வேண்டாம். அந்த வீடு உன் நம்பிக்கையின் பலன். அந்த ஆசீர்வாதம் உன் குடும்பத்தின் அடையாளம். அந்த வீட்டில் என் சமாதானம் நிறைந்து பாயும். அந்த வீட்டில் தீமை நுழையாது. அந்த வீட்டில் கிருபை தங்கும். என் பிள்ளையே, நீ உன் இதயத்தில் கனவு கண்ட அந்த வீட்டை விரைவில் காண்பாய். அந்த சுவர்கள் உன் சாட்சியைச் சொல்லும். அந்த கூரை உன் கிருபையைச் சொன்னிடும். அந்த வாசல் உன் ஜெபத்தின் பதிலைச் சாட்சியாக நிறுத்தும். நான் பேசினேன், அது நிறைவேறும். இனி நீ வாடகையாளர் அல்ல, நீ உரிமையாளர். இனி நீ குறையுடன் அல்ல, நிறையுடன் வாழ்பவன். இனி தாமதம் இல்லை, நிறைவேற்றம் மட்டுமே. சொந்த வீடு ஆசீர்வாதம் உன் வாழ்க்கையில் வெளிப்பட்டுவிட்டது. என் அன்பான பிள்ளையே, நீ எத்தனை வருடங்களாக உன் சொந்த வீட்டுக்காக ஜெபித்து வருகிறாய் என்பதை நான் அறிவேன். நீ பலமுறை சொன்னாய், தேவனே, எனக்கும் ஒரு வீடு வேண்டும், என் குடும்பத்திற்காக ஒரு இடம் வேண்டும், இனி வாடகை வீடுகளில் அலைந்து திரிய வேண்டாம். அந்த குரலை நான் கேட்டேன். அந்த கண்ணீரை நான் பார்த்தேன். அந்த ஜெபத்தின் வாசனை வானத்தில் இன்னும் நிறைந்திருக்கிறது. நீ உன் வாழ்க்கையின் பல ஆண்டுகளை வாடகையில் கழித்தாய். சில சமயங்களில் மாத முடிவில் வாடகை கொடுக்க முடியாமல் கவலைப்பட்டாய். சில நேரங்களில் வீட்டு உரிமையாளரின் சொற்கள் உன் இதயத்தை புண்படுத்தின. அந்த வலிகளையும் அந்தச் சோகங்களையும் நான் பார்த்தேன்.
ஆனால் இன்று வானம் உனக்குச் சொல்லுகிறது, அந்த அலைச்சல் முடிவடைகிறது. அந்த வாடகை வாழ்க்கை நிறைவடைகிறது. அந்த சொந்த வீடு ஆசீர்வாதம் உன் வீட்டில் மலரப்போகிறது. நீ உன் இதயத்தில் பலமுறை வீடு வாங்க முயற்சி செய்தாய். ஆனால் ஒவ்வொரு முறையும் ஏதோ ஒரு தடைகள் எழுந்தது. சில சமயங்களில் பணம் போதவில்லை. சில நேரங்களில் கடன் மறுக்கப்பட்டது. நீ மனம் உடைந்து இது எனக்கு சாத்தியமில்லை என்று நினைத்தாய். ஆனால் நான் உனக்குச் சொல்லுகிறேன், அந்த தடை நீங்கியிருக்கிறது. அந்த மூடிய கதவு திறக்கப்பட்டுள்ளது. அந்த ஆசீர்வாதம் வெளிப்படப் போகிறது. நீ உன் உழைப்பின் பலனை சேமித்து வீடு வாங்க நினைத்தாய். சில சமயங்களில் அந்த சேமிப்பு வீணாகிப் போனது. சில நேரங்களில் தேவைகள் முன்னிலையாகின. ஆனால் அந்த உழைப்பை நான் வீணாக விடவில்லை. அந்த உழைப்பில் நான் ஆசீர்வாதத்தை சேர்த்திருக்கிறேன். அந்த முயற்சி வெற்றியாக மாறப்போகிறது. அந்த முயற்சியின் பலன் உன் வீட்டாக மாறப்போகிறது. நீ உன் இதயத்தில் சொன்னாய், எல்லாருக்கும் வீடு இருக்கிறது, எனக்கு மட்டும் ஏன் இல்லை? ஆனால் நான் சொல்லுகிறேன், நான் உனக்காக தனி இடம் வைத்திருக்கிறேன். அது உன் பெயருடன் எழுதப்பட்ட ஆசீர்வாதம். அந்த வீடு யாராலும் பறிக்க முடியாது. அது என் வாக்குத்தத்தத்தின் சின்னம். நீ உன் குடும்பத்திற்காக, பிள்ளைகளுக்காக ஒரு வீடு வேண்டி கேட்டாய். அந்த ஜெபம் வானத்தின் முன் நிற்கிறது. அந்த பதில் வந்துவிட்டது. அந்த வீட்டில் என் சமாதானம் தங்கும். அந்த வீட்டில் ஆசீர்வாதம் பாயும். அந்த வீட்டில் தீமை நுழையாது. அந்த வீட்டில் என் கிருபை நிலைத்திரு. உன் மனதில் பல முறை எனது வருமானம் போதாது என்று சொன்னாய். ஆனால் அந்த வருமானத்தை நான் ஆசீர்வதிக்கிறேன். அந்த பணத்தில் நான் பெருக்கம் சேர்க்கிறேன். அந்த கைகளில் ஆசீர்வாதத்தின் வலிமையை வைக்கிறேன். அந்த கைகளால் நீ உன் வீடு கட்டுவாய். நீ உன் இதயத்தில் பலமுறை பிறரை பார்த்து வருந்தினாய். ஆனால் அந்த பொறாமையை நீக்கிவிடு. ஏனெனில் நான் உனக்காக தனி வாக்குத்தத்தத்தை வைத்திருக்கிறேன். அந்த வீடு பிறர் போல இருக்காது, அது வானத்தின் கையால் வடிவமைக்கப்படும். அந்த வீடு என் கிருபையின் சாட்சியாக நிற்கும். அந்த வீடு உன் ஜெபத்தின் பதிலாக மாறும். நீ உன் இதயத்தில் சொன்னாய், எனது வாழ்க்கையில் எதுவும் நிலையாக இல்லை. ஆனால் நான் உனக்குச் சொல்லுகிறேன், அந்த நிலைத்தன்மை இப்போது உருவாகிறது. அந்த சொந்த வீடு உன் வாழ்க்கையின் அடையாளமாக மாறும். அந்த வீடு உன் தலைமுறைகளின் ஆசீர்வாதமாக இருக்கும்.
நீ உன் கண்ணீரால் விதைத்த இடத்தில் இப்போது மகிழ்ச்சியின் அறுவடை வருகிறது. அந்த கண்ணீர் வீடு கட்டும் கிருபையாக மாறுகிறது. அந்த துக்கம் நிறைவாக மாறுகிறது. அந்த எதிர்பார்ப்பு நிறைவேறுகிறது. நீ உன் இதயத்தில் சில சமயங்களில் நம்பிக்கை இழந்தாய். ஆனால் நான் உன்னை தாங்கினேன். அந்த சோர்வில் நான் உன் வலிமை. அந்த நம்பிக்கையின்மையின் இடத்தில் நான் ஒளி. அந்த இருளில் நான் வழிகாட்டும் கிருபை. நீ உன் வீட்டின் தேவைகளை பார்த்து சோர்ந்தாய். ஆனால் அந்த தேவைகள் நிறைவேறப் போகிறது. அந்த வீடு உன் தேவைகளுக்கு பதில். அந்த ஆசீர்வாதம் உன் குடும்பத்தின் நிம்மதி. அந்த வீடு உன் இதயத்தின் பூர்த்தி. நீ உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு முயற்சியிலும் தடைகளை சந்தித்தாய். ஆனால் அந்த தடை இப்போது தேவ கையால் உடைக்கப்பட்டிருக்கிறது. அந்த வழி திறக்கப்பட்டுள்ளது. அந்த அனுமதி வானத்திலிருந்து வந்துவிட்டது. அந்த ஆசீர்வாதம் உன் வாழ்க்கையில் வெளிப்படுகிறது. நீ இனி கவலைப்பட வேண்டாம். அந்த வீடு உன் வசமாக மாறுகிறது. அந்த சுமை நீங்குகிறது. அந்த கனவு நிறைவேறுகிறது. அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறுகிறது. என் பிள்ளையே, நான் உனக்காக ஒரு வீடு தயார் செய்திருக்கிறேன். அந்த வீடு உன் இதயத்தில் கற்பனை செய்ததை விட அழகாக இருக்கும். அந்த வீடு உன் பெயரில் ஆசீர்வதிக்கப்படும். அந்த வீட்டின் வாசலில் நீ நன்றி சொல்ல பேசினேன், அது நிறைவேறும். இனி நீ வாடகையாளர் அல்ல, நீ உரிமையாளர். இனி நீ தங்கும் இடம் தேடுபவன் அல்ல, நீ ஆசீர்வாதத்தின் சாட்சியாக இருப்பவன். இனி தாமதம் இல்லை, நிறைவேற்றம் மட்டும். சொந்த வீடு ஆசீர்வாதம் உன் வாழ்க்கையில் வெளிப்பட்டுவிட்டது. நான் உன் இதயத்தில் எத்தனை ஆண்டுகளாக தங்கியிருக்கும் அந்த கனவை அறிவேன். நீ எத்தனை முறை வீடு வாங்க பற்றி கேட்டாய். எத்தனை முறை தாமதம் நடந்ததோ அந்த ஒவ்வொரு முறையும் உன் மனம் நொந்ததை பார்த்திருக்கிறேன். நீ உன் இதயத்தில் சொன்னாய், எல்லாருக்கும் வீடு வந்துவிட்டது, எனக்கு மட்டும் ஏன் தாமதம்? அந்த கேள்வியை நான் கேட்டேன். அந்த கண்ணீரை நான் பார்த்தேன். அந்த நம்பிக்கையை நான் காத்திருக்கச் செய்தேன். ஆனால் இன்று வானம் உனக்குச் சொல்லுகிறது, அந்த தாமதம் முடிவடைந்துவிட்டது. அந்த காத்திருப்பு ஆசீர்வாதமாக மாறப்போகிறது. அந்த சொந்த வீடு ஆசீர்வாதம் உன் வாழ்க்கையில் வெளிப்படப் போகிறது. நீ உன் வாழ்நாளில் வாடகை வீடுகளில் அலைந்து திரிந்தாய். அந்த அனுபவம் உன் இதயத்தில் பல வலிகளை விட்டுச் சென்றது. ஆனால் அந்த நாட்கள் முடிந்துவிட்டது. இனி நீ உன் வீட்டின் வாசலில் நிற்பாய். அந்த சுவர்களில் உன் சாட்சியின் சத்தம் ஒலிக்கும். அந்த கூரையில் தேவ கிருபையின் நிழல் தங்கும்.
நீ உன் மனதில் நினைத்தாய், எனக்கு முடியாது. ஆனால் நான் உனக்குச் சொல்லுகிறேன், எனக்கு பக்கத்தில் சாத்தியமில்லாதது ஒன்றும் இல்லை. அந்த வீடு என் கிருபையால் நிறைவேறும். அந்த ஆசீர்வாதம் என் வாக்குத்தத்தத்தால் உன் கையில் வரும். நீ உன் உழைப்பின் பலனை பார்த்து மனம் நொந்தாய். சில சமயங்களில் உன் முயற்சி தோல்வியடைந்தது. ஆனால் அந்த முயற்சி வீணாகவில்லை. அந்த உழைப்பில் ஆசீர்வாதம் கலந்திருக்கிறது. அந்த உழைப்பின் பலன் உன் வீட்டின் அடித்தளமாக மாறப்போகிறது. நீ உன் இதயத்தில் தேவனை நோக்கி சொன்னாய், நான் இதற்கு தகுதியில்லாதவன். ஆனால் நான் உனக்குச் சொல்லுகிறேன், நீ தகுதியில்லாதவன் அல்ல. நீ என் அன்பின் பிள்ளை. அந்த கிருபை உன்னை தகுதியானவனாக்கப் போகிறது. நீ உன் குடும்பத்திற்காக ஒரு இடம் தேடினாய். அந்த தேடல் இன்று நிறைவடைந்துவிட்டது. அந்த வீடு உன் குடும்பத்தின் நிம்மதி. அந்த வீடு உன் சந்ததியின் ஆசீர்வாதம். அந்த வீடு உன் ஜெபத்தின் பதில். நீ உன் இதயத்தில், நான் எப்போது என் வீட்டில் நிம்மதியாக ஜெபிப்பேன் என்று சொன்னாய். அந்த நாள் வந்துவிட்டது. அந்த வீட்டின் ஒவ்வொரு அறையிலும் என் சமாதானம் தங்கும். அந்த வீட்டின் ஒவ்வொரு சுவரும் என் கிருபையைச் சொல்வது போல இருக்கும். அந்த வீட்டில் உன் வாழ்க்கை புதியதாக மலரும். நீ உன் நம்பிக்கையை இழந்த நேரங்களிலும் நான் உன்னை தாங்கினேன். அந்த நம்பிக்கையின்மையின் இடத்தில் நான் உன் ஒளி. அந்த இருளின் இடத்தில் நான் உன் வழிகாட்டி. அந்த பிரச்சனையின் இடத்தில் நான் உன் தீர்வு. நீ இனி கவலைப்பட வேண்டாம். அந்த சொந்த வீடு உன் வசமாக மாறிவிட்டது. அந்த சுமை நீங்கிவிட்டது. அந்த ஆசீர்வாதம் உன் வீட்டில் பாயத் தொடங்கியுள்ளது. அந்த கனவு நனவாக மாறியிருக்கிறது. என் பிள்ளையே, நீ உன் வீட்டின் வாசலில் நின்று நன்றி சொல்லப் போகிறாய். அந்த இடத்தில் நீ கண்ணீர் விட்டாய். இப்போது அந்த இடத்தில்தான் சிரிப்பாய். அந்த இடத்தில் நீ தோல்வியடைந்தாய். இப்போது அந்த இடத்தில்தான் வெற்றி பெற்றாய். நான் பேசினேன், அது நிறைவேறும். இனி நீ வாடகையாளர் அல்ல, நீ ஆசீர்வதிக்கப்பட்ட உரிமையாளர். இனி தாமதம் இல்லை, நிறைவேற்றம் மட்டும். இனி காத்திருப்பு இல்லை, கொண்டாட்டம் மட்டும். சொந்த வீடு ஆசீர்வாதம் உன் வாழ்க்கையில் வெளிப்பட்டுவிட்டது.